வேலைக்கு செல்லும் பெண்கள் கால்களில் சக்கரங்களை கட்டிக்கொண்டு பறக்கிறார்கள். வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு குடும்பத்தையும் குழந்தைகளையும் கவனிப்பதற்கே நேரம் சரியாக இருக்கிறது. இப்படிப்பட்ட பரபரப்புகளில் ஆழ்ந்திருக்கிற பெண்கள் தங்களது உடல் ஆரோக்கியம் குறித்து பெரிதாக கவலைப்படுவதில்லை என்பது வருத்தமான ஒன்றுதான். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் பெண்கள் தங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். வேலைக்கு செல்லும் பெண்களானாலும் சரி, வீட்டை நிர்வகிக்கும் பெண்களானாலும் சரி, இந்த வீடியோவில் பத்து முக்கிய ஆரோக்கிய வழிமுறைகள் பற்றி முழுமையாக பார்க்க இருக்கிறோம். இவை உங்கள் உடலை சிறப்பாகவும் வாழ்க்கையை மன ஆற்றலுடன் வாழ அழைத்து செல்லும். நீங்க இந்த சேனலுக்கு புதுசா இருக்கீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஒன்று, கலோரிகளில் கவனம். ஒருவருக்கு சராசரியாக ஒரு நாளைக்கு இரண்டாயிரம் கலோரிகள் தேவை. இது ஒவ்வொருவரின் பி எம் ஐ அளவை பொறுத்து மாறுபடும். முப்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கு ஒரு நாளைக்கு ஆயிரத்து அறுநூறு முதல் ஆயிரத்து எண்ணூறு கலோரிகள் தேவை. வயது அதிகமாகும் போது இந்த அளவில் ஆண்டுக்கு ஏழு கலோரிகள் குறைத்துக் கொள்ள வேண்டும். உணவு ஆலோசகரிடம் ஆலோசனை பெற்று பி எம் ஐ அளவை தெரிந்து கொண்டு அதற்கேற்ற உணவு பட்டியலை தயாரித்து சாப்பிட வேண்டும். இரண்டு, உடற்பயிற்சிக்கு நேரம் ஒதுக்குங்கள். வீட்டு வேலை, அலுவலக வேலை என பெண்கள் சுழன்று கொண்டிருக்கிறார்கள். இந்த அழுத்தங்களுக்கு மத்தியில் தங்கள் உடல் நலனை கவனம் கொள்வதே இல்லை. குறிப்பாக உடற்பயிற்சி இல்லவே இல்லை. கட்டாயம் பெண்கள் உடற்பயிற்சிக்கு நேரம் ஒதுக்க வேண்டும். வீட்டிலேயே எளிமையாக செய்யக்கூடிய பயிற்சிகளை கற்றுக்கொண்டு செய்யலாம். நடுத்தர வயது பெண்களுக்கு உடல் ரீதியாக பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. உடற்பயிற்சிகள் செய்வதால் உடல் எடை கூடுதல், இதய நோய்கள், சர்க்கரை நோய் போன்ற நோய்கள் வராமல் தடுக்கலாம். மூன்று, உடல் பரிசோதனை முக்கியம். நடுத்தர வயதை தொட்ட பெண்கள் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை உடல் பரிசோதனை செய்து கொள்வது முக்கியம். குறிப்பாக மார்பக பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். மார்பகங்களில் வலி, வீக்கம், கட்டிகள், அரிப்பு, வேறு விதமான மாற்றங்கள் ஏதாவது இருந்தால் உடனடியாக மருத்துவரை அணுகி காரணத்தை கண்டுபிடித்து சிகிச்சை எடுத்துக் கொள்ள வேண்டும். நான்கு, பிடித்தமான டயட்டை தேர்ந்தெடுங்கள். நடுத்தர வயது பெண்கள் தங்களுக்கு வயதாகிவிட்டது என்ற மனநிலைக்கு வந்துவிடுகிறார்கள். அதனால் அழகு, ஆரோக்கியம் குறித்து பெரிதாக கவலைப்படுவதில்லை. ஆரோக்கியமாக இருந்தாலே அழகுதான். சரியான வயதில் உணவு நிபுணர்களிடம் ஆலோசனை பெற்று தகுந்த டயட் உணவுகளை சாப்பிடத் தொடங்கினால் ஆரோக்கியமாகவும் இருக்கலாம், அழகாகவும் இருக்கலாம். ஐந்து, அதிக நேரம் உட்கார வேண்டாம். அதிக நேரம் உட்காருவதை தவிர்ப்பது நல்லது. அதிக நேரம் உட்கார்ந்தே இருந்தால் சர்க்கரை நோய், இதய நோய்கள் போன்ற மிக விபரீதமான பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புண்டு. அதனால் குறிப்பிட்ட இடைவெளியில் எழுந்து நடக்கலாம். பிடித்த வேறு விதமான வேலைகளை செய்யலாம். ஆறு, எலும்புகள் பத்திரம். ஊட்டச்சத்து பற்றாக்குறையால் பெண்களுக்கு எலும்பின் அடர்த்தி குறைய வாய்ப்புண்டு. இதை ஆஸ்டியோபோரோசிஸ் என்கிறார்கள். இதன் காரணமாக முதுகுவலி, எலும்புகள் உடைவது போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். உணவில் கீரைகளை அதிகமாக சேர்த்துக் கொள்வதாலும் உடற்பயிற்சிகள் செய்வதாலும் எலும்புகள் வலுவாகும். ஏழு, ஹார்மோன் சோதனை. இரவு நேரத்தில் போதிய அளவுக்கு தூக்கம் இருந்தாலே ஹார்மோன் குறைபாடுகள் ஏற்படாது என்கிறார்கள் மருத்துவர்கள். எந்த தொந்தரவும் இல்லாமல் உங்கள் உடல் எவ்வளவு தூக்கம் கேட்கிறதோ அந்த அளவுக்கு நிம்மதியாக தூங்கி எழுந்தாலே உங்கள் உடலும் மூளையும் உற்சாகமாக இருக்கும். ஹார்மோன்கள் சரியான அளவு சுரக்கின்றனவா என்பதை குறிப்பிட்ட கால இடைவெளியில் சோதித்துக் கொள்வது நல்லது. பிரச்சனை இருந்தால் அதற்கான சிகிச்சைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். எட்டு, தண்ணீர் குடியுங்கள். காலை எழுந்தவுடன் முதல் வேலையாக தண்ணீர் குடிக்க வேண்டும். உடலின் நீர் தேவையை பூர்த்தி செய்து உடலும் மூளையும் புத்துணர்ச்சி அடையச் செய்ய இது உதவும். தாகம் இருந்தாலோ இல்லாவிட்டாலோ குறிப்பிட்ட இடைவெளியில் தண்ணீர் குடித்துக் கொண்டே இருங்கள். ஒன்பது. சருமம் கவனம். முப்பது வயதை கடக்கும் பெண்களின் சரும நிறத்தில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் நிகழும். வயது அதிகமாக அதிகமாக தோலில் எண்ணெய் சுரப்பு குறைந்து கொண்டே வரும். அதனால் தோல் வறண்டு போவது, சுருங்குவது போன்ற பிரச்சனைகள் ஏற்பட்டு தோற்றத்தில் மாற்றங்கள் ஏற்படலாம். குறிப்பாக கண்களுக்கு அருகிலும் முகத்திலும் க்ரோஸ் ஃபீட் ஏரியா சுருக்கங்கள் ஏற்படும். தோல் செல்களின் உற்பத்தி மந்தமாகிவிடும். வருடத்துக்கு ஒரு முறையாவது தோல் நோய் நிபுணரிடம் சோதனை செய்து கொள்வது நல்லது. பத்து. திட்டமிட்டு செலவு செய்யுங்கள். குடும்பத்தில் ஏற்படும் பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகள் உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கும் என்கிறார்கள் மருத்துவர்கள். உயர் ரத்த அழுத்தம், மனச்சோர்வு, தூக்கமின்மை, உடல் எடை கூடுவது போன்ற பிரச்சனைகள் வரக்கூடும். வருமானத்துக்கு தகுந்தபடி திட்டமிட்டு செலவு செய்தால் நிம்மதியாக இருக்கலாம். மன உளைச்சலையும் தவிர்க்கலாம். இந்த நவீன வாழ்வியல் சிக்கல்களுக்கிடையில் பெண்கள் தங்களது ஆரோக்கியத்தையும் மனநலத்தையும் புறக்கணிக்காமல் கவனம் செலுத்துவது மிக முக்கியம். உங்கள் குடும்பத்துக்கான ஆதாரமாக இருக்க வேண்டிய நீங்கள் முதலில் உங்கள் உடலை கவனிக்க வேண்டும். நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தால்தான் உங்கள் சுற்றி உள்ளவர்கள் சந்தோஷமாக இருக்க முடியும் என்பது மறுக்க முடியாத உண்மை. தொடர்ந்து சிறு மாற்றங்களை கொண்டு வந்து உங்கள் வாழ்க்கையில் பெரும் நல்ல மாற்றங்களை உருவாக்கலாம். இன்று ஒரு மாற்றத்தை தொடங்குங்கள். அது நாளை உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் வழியாக மாறும். இப்போது உடனடியாக உங்கள் பி எம் ஐயை கணக்கிட்டு உங்களுக்கு ஏற்ற உணவு பட்டியலை தயாரிக்க தொடங்குங்கள். நாளை முதல் குறைந்தது இருபது நிமிடம் உங்கள் உடலுக்காக ஒதுக்குங்கள். அது நடைப்பயிற்சியாக இருந்தாலும் சரி, யோகா பயிற்சியாக இருந்தாலும் சரி. இந்த பத்து வழிமுறைகளையும் ஒரு பட்டியலாக கைத்தொலைபேசியில் சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். தினமும் ஒன்று செய்வதை பழக்கமாக்குங்கள். உங்கள் தோழிகளும் குடும்பத்தினரும் இவை பற்றி அறிந்து கொள்ள இந்த வீடியோவை அவர்களுடன் பகிருங்கள். உங்கள் ஆரோக்கியமே உங்கள் நிம்மதி. இன்று முதலே துவங்குங்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் இத்தகைய பயனுள்ள ஆரோக்கிய குறிப்புகளை தொடர்ந்து பெற கீழே உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள் மற்றும் உங்கள் அனுபவங்களை பகிருங்கள். லைக் செய்து உங்கள் ஆதரவை தெரியப்படுத்துங்கள்.